அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றை தெரிந்து கொள்ளாமலேயே நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். அதனால்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள். என்ன தெரிஞ்சுக்கணும்? உங்களுடைய உடம்பு தான் ஒரு ஆலயம். உன் தேகமே தேவன் வாழும் ஆலயம், வேற எங்கேயும் இல்லை. நீங்க இதை தெரிஞ்சுக்காதையே நீங்க என்ன பண்றீங்கன்னா வெளி உலகில் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். உன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்லம் தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம். அருமையான சித்தர்கள் கொடுத்த வார்த்தைகள் நாம் பார்ப்பதில்லை. நீங்க சாப்பிடுற இந்த உடம்பு இருக்குது, அன்னத்தால் ஆன உடம்பு. இந்த உடம்பு தான் உங்களுக்கு கோவில், ஆலயம் எல்லாம் இதுதான். உடம்பினை முன்னர் இழுக்கென்று இருந்தேன். ஏண்டா இந்த பிறவி எடுத்து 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 சி, இந்த பிறவி மனித பிறவியே பாவத்தால் நிறைந்தது. அதனால இந்த உடம்பு எனக்கு அசிங்கம், அதுல உள்ள என்னென்னவோ இருக்குது, அதனால அது கேவலமாக நான் நினைத்தேன் ஒரு நேரத்தில். உடம்பினை முன்னர் இழுக்கென்று இருந்தேன். ஆனா உடம்புக்குள்ளே உத்தமனை கண்டேன். அந்த உடம்புக்குள்ளதான் என்ன இருக்குது? இறைவன் இருக்கிறான், உத்தமன் இருக்கிறான். உடம்பை வளர்த்தேனே, உயிரை வளர்த்தேனே, அப்ப அந்த உடம்பை நான் பேணி பாதுகாத்தேன். ஏன் இந்த மனித பிறப்பு என்பது சாதாரணமாக வந்ததல்ல, அதை நீங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. 84 லட்சம் ஜீவராசிக்கு அப்பால் பரிமாண வளர்ச்சியில் பஞ்சபூதங்களாக மாறி, பஞ்சபூதங்களிலிருந்து நீராக மாறி, நீரிலிருந்து அமீபாவாக மாறி, ஓரறி உயிரினம் முதல் ஆறறி உயிரினம் இந்த டிராவல் வந்தது பாருங்க. இது 84 லட்சம் ஜீவராசிகளை தாண்டி இந்த பிறப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க என்ன நினைச்சீங்கன்னா, ஏதோ அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறந்துட்டோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ புள்ள குட்டிகளை பெத்துக்கணும், ஏதோ வாழ்க்கை என்ன, அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உங்க உயிர் போயிடுது.
எதை படிக்க வேண்டுமோ அதை படிப்பதில்லை. நான் IRS, IAS, IPS படிக்கலாம். ஆனால் இந்த படிப்பால் உங்களுக்கு வயிற்றுக்கு சோறு தருமே தவிர உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. அப்ப அது தேவையில்லையா? அண்ணா, அது தேவை, வாழ்க்கை நடத்துவதற்கு தேவை. ஆனா வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு அது பயன்படாது. அவ்வை என்ன சொல்றா? தன்னை அறியும் கல்வி எவன் ஒருவன் கற்கிறானோ அவனே இந்த உலகத்தில் தலைவனை அறிந்தவனாக மாறுகிறான். இறைவனை, கடவுளை, ஆண்டவனை, தெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கு முதலில் அவன் தன்னை மட்டும்தான் அறிந்து கொள்ளணும். வெளியே எங்க போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. தேடுவது என்பது எதற்கும் பயன்படாது, நோ யூஸ். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. என்ன வார்த்தை பாருங்க, ஞான தங்கமே. உங்களை ஒரு ஞானியாக தான் அவர் பாடுகிறார், ஒரு மனிதனாக அல்ல. நீ ஏதும் அறியாதபடி ஞான தங்கமே. சித்தர்கள் மனிதர்களை ஒரு தெய்வமாக பார்க்கிறார்கள். அப்போ இந்த தேகம் தான் முதல்ல மனிதன் இந்த தேகத்தை, இந்த உடம்பை எப்படி முதலில் பாதுகாக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதுதான் ஒரு மனிதனுக்குண்டான வாழ்வியலில் ஆரம்ப கல்வி. நீ கோயில போய் சுத்தம் பண்றதுனாலயோ, உன் வீட்டு பூஜை ரூமை சுத்தம் பண்றதுனாலயோ, நீ கோயிலுக்கு போய் விளக்கேத்துறதுனாலயோ, நீ கோயிலுக்கு போய் அங்க வந்து விரதம் இருக்கிறதுனாலயோ, நீ கோயிலுக்கு போய் அங்க பூஜை புனஸ்காரம் செய்வதனாலேயோ, அபிஷேகம் செய்வதனாலேயோ நோ யூஸ். இது குழந்தைகள் விளையாடுகின்ற விளையாட்டு. அதற்கு உங்களுக்கு ஆறாவது அறிவு தரப்படவில்லை. உன்னை நீ முதல்ல அறிஞ்சிக்கோ. உன்னை நீ அறிவதற்கு தான் இறைவன் உன்னை படைத்திருக்கிறான். ஒரு அற்புதமான பிறப்பாக படைத்திருக்கிறான். இதுல இருக்கக்கூடிய, இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை கூட இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்து விட முடியாது. அப்ப ஹார்ட் அது டெம்பரவரி, ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. கிட்னி அது வேற ஒருத்தர் எடுத்து வைக்கணும். உடலில் இருக்கின்ற உறுப்புகள் எல்லாம் அற்புதமானவை. இறைவன் ஒரு மாபெரும் விஞ்ஞானி. அவன் உன்னை 100 வயசுக்கு மேல வாழத்துக்கு உண்டான எல்லா அங்கங்களையும் வைத்துத்தான் உன்னை வெளியே அனுப்பியிருக்கிறான். ஆனா நீ உடம்பையே முதல்ல புரிஞ்சிக்கல. உடம்புக்குள்ள இருந்து இந்த உடம்பை இயக்குவது எது?
அதை நீ புரிஞ்சிக்கல. நீ பெட்ரோல் ஓட்டுற வண்டியில கெரோசின் போட்டு வண்டி ஓட்டுனா அந்த வண்டி ஓடுமா? இல்ல தண்ணி ஊத்தி ஓட்டுனா அந்த வண்டி ஓடுமா? அந்த வண்டிக்கு என்ன எரிபொருள் தேவையோ அதை செலுத்தினால்தான் அந்த வண்டி ஓடும். அந்த எந்திரத்தை நீ எப்பயுமே பார்க்காத, பழுது பார்க்காத, அதை மெயின்டைன் பண்ணாத, பராமரிக்காத இருந்தா அந்த வண்டி என்ன ஆகும்? நெடுநாள் வராது. வேற வண்டி வாங்கிக்கலாம். ஆனா இந்த வண்டி போயிட்டா போனது போனதுதான். ஆக முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம், ஒரு லெசன், ஒரு கல்வி, உங்களுக்குள்ளேயே இறைவன், தெய்வம், ஆண்டவன், பரம்பொருள், பரமபிதா இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கை எப்போது நடத்துகிறீர்களோ அப்போது உங்களுக்கு வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களும் எல்லா தத்துவ ஞானங்களும் உங்களை தானாக தேடி வரும். நீங்கள் வாழ்வியலில் உயர்வதோடு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வரும். மனித பிறப்பினுடைய லட்சியம், நோக்கம் நிறைவேறும். கடைசி காலத்தில் நீங்கள் தெய்வமாக மாறுவீர்கள். தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தெய்வம்தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.